குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. எல்லாம் வல்ல என் இறைவனுடைய அனுகிரகத்தோடு என் உறவுகளை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, உறவுகளே, இன்று நாம் பேசக்கூடிய விஷயம் குரு அதிசார பெயர்ச்சி. பொதுவாக நமக்கு நல்ல வழிகாட்டி கிடச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதைவிட ஒரு சந்தோஷம் எதுவுமே கிடையாது. நல்ல வழிகாட்டி கிடச்சிட்டா நிச்சயம் வெற்றி உண்டாகும். யாரை வேணாலும் எடுத்துக்கலாம். இன்னைக்கு சூப்பர் ஸ்டார்லேருந்து உலகத்தில் நீங்கள் யார் உலகத்தில் இன்னைக்கு மின்றாங்களோ ஜொலிக்கிறாங்களோ அவங்க அத்தனை பேருக்குமே யாரோ ஒருத்தவங்க வழிகாட்டியிருப்பாங்க, யாரோ ஒருத்தவங்க அவங்கள வெளி உலகத்துக்கு கொண்டு வந்திருப்பாங்க. அப்படி பின்புலம் அவசியம் தேவையில்லை. நமக்கு ஒரு பேக்ரவுண்டு வேணும், அது நமக்கு தேவையில்லை. நம்மக்கிட்ட ஒரு பலம் இருந்ததுன்னா, நம்மக்கிட்ட ஒரு திறமை இருந்ததுன்னா, இந்த உலகத்தில் நமக்கு ஒரு நேரம் வந்ததுன்னா அப்போ நமக்கு ஒருத்தவங்க வழிகாட்டி கிடைப்பாங்க. அந்த வழிகாட்டி நம்மளை நிச்சயமாக அவங்க நமக்கு ஏற்படுத்தக்கூடிய அந்த மிராக்கலான ஒரு தருணம் நம்ம வாழ்க்கையை நம்மளை உச்சத்துக்கு கொண்டு போகும், எதிர்பார்க்காத அளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அதற்கு குருதான் மிக அருமையான காரணம். குருதான் காரணம். நம்ம வாழ்க்கையில் குரு தான். அது சொல்லி கொடுக்குறவங்களா இருக்கலாம், வழிகாட்டுறவங்களா இருக்கலாம், நமக்காக பேசுகிறவங்களா இருக்கலாம். ஒரு குரு இல்லாமல் ஒரு வாழ்க்கை சிறக்காது. அப்படிப்பட்ட அந்த குருவுடைய அருள் எப்படி கிடைக்கும்னா, நமக்கு குரு சாதகமாக இருந்தால் தான் கிடைக்கும். இன்னைக்கு குரு பகவான் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய விளக்கேற்ற போகிறார், வெளிச்சத்தை கொடுக்க போகிறார். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் குரு பகவான் ஒரு நல்ல விஷயத்தை செய்ய போகிறார். நம்மளையும் இந்த வாழ்க்கையில் ஜொலிக்க வைக்க போகிறார். ஸோ இந்த நேரம் அற்புதமான நேரம், யாரும் இதை மிஸ் பண்ணாதீங்க. 8/10/2025 முதல் 21/12/2025 வரை குரு அதிசார பெயர்ச்சி. மீண்டும் சொல்கிறேன், 8/10/2025 முதல் 21/12/2025 வரை குரு அதிசார பெயர்ச்சி. குரு பகவான் என்ன பண்ணுறாரு?
மிதுன ராசியில் இப்போ இருக்கார். ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சுங்க, மிதுன ராசியில் இருக்கார். மிதுனத்தில் இருக்கிற குரு பகவான் கடகராசிக்கு பிரவேசம் அடைகிறார். இந்த கடகத்துக்கு பிரவேசம் அடைகிறார் இந்த 8ஆம் தேதி 10வது மாதத்திலிருந்து 12வது மாதம் 21ஆம் தேதி வரை. இந்த காலகட்டம் நமக்கு அடிக்கிற லக்கி டைம், நமக்கு அடிக்கிற பொக்கிஷம். இதை எப்படி நம்ம பயன்படுத்தணும், இதை பற்றி தான் பேச போகிறோம். வாங்க பார்க்கலாம். எதையும் தாங்கும் இதயம் கொண்ட ரிஷபராசி நேயர்களே, எல்லோராலையும் பாராட்டக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, அன்புக்கு ஏங்கக்கூடியவர்களே. இது என்னங்க புதுசாக இருக்குது? எஸ், சில அன்பு மேலே ஆதிக்கம் செலுத்தணும்னு நினைக்கக்கூடியவர்கள், சில நட்பு மீது ஆதிக்கம் செலுத்தணும்னு நினைக்கக்கூடியவர்கள். இந்த இடத்துல மட்டும் நான் இருந்தேன்னா என்ன சார் பண்ணியிருப்பேன் தெரியுமா? இந்த இடத்துல மட்டும் நான் இருந்தால் நான் என்ன சொல்லியிருப்பேன் தெரியுமா என்று தனக்குள்ளவே பேசிக்கொள்ளக்கூடியவர்கள். ஒரு படத்தில் பாக்கியராஜ் படம், பாரதி ராஜா டைரக்டர். அந்த படத்தோட டைரக்டர் யாருன்னு தெரியாது. அந்த படத்துக்குள்ளே ஒரு சீன் வரும், ராதிகா மேடம் நடிப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் இந்த சீனில் நான் இப்படி பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாட்ட நடித்து காட்டுவார் பாக்கியராஜ். இதை பாரதி ராஜா பார்த்துருவார். நல்லா கவனிக்கணும், இந்த சீனுக்கு அதுக்கு தொடர்பு இருக்குது, நம்ம பேசக்கூடியதுக்கு தொடர்பு இருக்குது. இந்த ஆளை தான் நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு அந்த பாரதி ராஜா பாக்கியராஜா அந்த படத்தில் ஹீரோவாக போட்டு ஒரு படம் எடுப்பார். அதுலேருந்து பாக்கியராஜோடைய வாழ்க்கையே நல்லாயிருக்கும். அந்த படத்தில் அப்படி தான் கொண்டு வருவாங்க. இந்த சீனை ஏன் நான் இப்போ இங்கே சொல்கிறேன்னா, இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவான் அதிச்சார பயிற்சியாக 5வது இடத்து, அதாவது பார்த்தீங்கன்னா ராசிக்கு 3வது இடத்துல உட்கார்றார். அதாவது ரிஷபராசிக்கு 3வது வீடு. ஏற்கனவே ரிஷபராசிக்கு 2வது வீட்டில் இருக்கார், மிதுனத்தில் இருக்காருங்க. இப்போ மிதுனத்தில் இருக்கிறவர் 3வது வீட்டுக்கு வரார். இப்போ 3வது வீடுங்கிறது குரு உச்சம் பெற்ற வீடு. ரிஷபராசி யாருன்னா சுக்கிரனுடைய வீடுங்க. இங்கே என்னென்னா இந்த சுக்கிரனுடைய வீட்டில் ஒரு பெரிய ஸ்பெஷல் என்னென்னா சந்திரன் உச்சம் பெற்றவருங்க. ரிஷபத்திற்கு சந்திரன் உச்சம். அப்படி இந்த உச்சம் பெற்ற இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திரன் ஆட்சி பெற்ற இடத்துல குரு போய் உட்கார போறாரு. நல்ல கவனிங்க, சந்திரன் ஆட்சி பெற்ற ரிஷபத்தில் சந்திரன் உச்சம், குரு எங்கே போய் உட்கார போறாரு? 3வது பிளேஸ் வந்து குரு சந்திரன் ஆட்சி பெற்ற இடத்துல உச்சம் பெறுகிறார். ஸோ இப்போ இது என்ன நடக்கும்னா, நான் முன்னாடி ஒரு கதை சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த படத்து கதை, அது மாதிரி ரிஷபராசிக்காரர்களுக்கு அவர்கள் திறமை வெளிப்படக்கூடிய நேரம், உங்களுடைய இமேஜ் உயரக்கூடிய நேரம், உங்களுக்குள்ள இந்த திறமை இருக்கான்னு வெளி உலகம் உங்களை பாராட்டக்கூடிய நேரம்.
உங்களுடைய பக்குவம் வெளிப்படக்கூடிய இந்த நேரத்தில் இந்த ரிஷபராசிக்காரர் இவ்வளோ பக்குவமாக செயல்பட்டாருங்க. இந்த தம்பிக்கிட்ட இவ்வளோ திறமை இருக்குன்னு நான் எதிர்பார்க்கலைங்க. இந்த தம்பி இவ்வளோ அணுகுமுறை சரியாக பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கலைங்க. இந்த தம்பி தாங்க இதை தூக்கி நிப்பாட்டினாங்க. இந்த பாப்பா தாங்க இந்த விஷயத்தை நல்லா செஞ்சுதுங்க. இந்த பாப்பாவால் தாங்க எங்கள் கௌரவம். இப்படி ஒரு சூழ்நிலையை இறைவன் உங்களுக்கு கொடுக்க போகிறார். அதாவது ரிஷபராசிக்காரர்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு கஷ்டமான சூழ்நிலை, வருத்தமான சூழ்நிலை, நடக்காமல் இருக்கிற சூழ்நிலை, ரொம்ப மனசுக்கு குழப்பமான சூழ்நிலை, இது மாதிரிலாம் இருந்த இடத்துல இப்போ திடீர்னு ஒரு ஒளி வடிக்க, ஒரு ஒளியோடைய வெள்ளம் ஏற்படுது. அப்போ நீங்கள் யதார்த்தமாக யார்கிட்ட ஒன்று பேச அந்த விஷயம் சக்ஸஸ் ஆக போகுது. யதார்த்த அதுக்கு தான் அந்த கதையை நான் சொன்னேன். இந்த உண்மையாக அந்த படத்தில் அந்த சீன் வரும். இதுதான் மிராக்கல். இப்போ இந்த மூணாவது இடங்கிறது சகோதரஸ்தானம். சகோதரஸ்தானத்தில் வரும்பொழுது நம்ம இன்னொருத்தவங்களுக்கு முன்னாடி மின்ன முடியாமல் தவிப்போம். இன்னொருத்தவங்க ஒப்பிடும் போது நம்ம கீழே இறங்கியிருப்போம், இப்போ நம்ம மேலே ஏறுவோம். இவ்வளோ ஒரு சப்போர்ட்டிங் டைமை ரிஷபத்திற்கு குரு கொடுக்கிறார். இந்த இடத்த நீங்கள் நல்லா கேப்சர் பண்ணிக்கங்க ரிஷபராசி நேயர்களே. மூன்றாவது வீடு, உங்கள் ராசிக்கு மூணாவது வீட்டில் குரு உட்காரும் பொழுது பல சிறப்புகளை கொடுக்கிறார். மற்றவர்களுக்கு முன்னாடி உங்கள் பேர் உயரப்போகிறது. இது முதல் இடம். ரெண்டாவது விஷயம், மனசில் இப்போ ஏதாவது ஒரு ஆசை இருக்கும்ல, நான் இந்த என்னோடய கடன் அடையணும், என்னோடய கஷ்டம் அடையணும், எனக்கு இருக்கிற சில பொறுப்புகள்லாம் நான் நல்ல விதமாக நடத்தி கொடுக்கணும், அதையெல்லாம் இப்போ நடத்தி கொடுக்க போகிறீங்க. அந்த வாய்ப்பை அந்த குரு பகவான் உங்களுக்கு இப்போ அழகாக கொடுக்க போகிறார். உங்களுக்கு தொந்தரவாக இருந்தவர்கள் விலக போகிறாங்க. உங்களுக்கு பிரச்சனையாக இருந்த ஒரு செய்தியெல்லாம் இப்போ விலக போகுது. அப்போ என்ன ஆகும்னா, கடவுளாக நமக்கு ரூட்டு போட்டு கொடுக்குறாரோ, கடவுளாக நமக்கு ரூட்டு போட்டு கொடுக்குறாரோ நமக்கே தோணும். இந்த பதிவை இப்போ ஏன் பார்க்குறோம்? அப்போ கடவுள் ஏதோ ரூட்டு போட போகிறார், நம்ம அதுக்கு தடையாக இருக்கக்கூடாது, அவ்வளவுதான். இதை மட்டும் மனசலாயும் கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்க. கடவுள் நமக்கு தடை இல்லை, நம்ம போகிற ரூட்டு ஆண்டவன் நமக்கு ஏற்படுத்தி டிக் பண்ண போகிறார். இதை பிளான் பண்ணுங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள் கை கொடுக்கும். சில நட்பு மூலமாக நல்லது நடக்கும். சில பேருக்கு செய்கிற உதவிகள் மூலமாக நல்லது நடக்கும். இந்த காலகட்டம் ஏக ஒரு கணக்குக்கு போட்டு பார்த்தோம்னா இது நல்ல நேரம். ரிஷபத்தை பொறுத்தவரை உயர்த்துவதற்கான நேரம். சில நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும், நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும்.
அது உயர்வதற்கான வாய்ப்பு, மற்றவங்களுக்கு முன்னாடி கைத்தட்டல் வாங்குவதற்கான வாய்ப்பு, பிரபலமாகுவதற்கான வாய்ப்பு, சோத்துக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும் சுவாமி. ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். நான் கஷ்டப்படுறேன்னு யாராவது ரிஷபராசிக்காரவங்க சொன்னீங்கன்னா அந்த கஷ்டத்துக்கு தீர்வு கிடைக்கும், அதுக்கு வழி கிடைக்கும், என்னோட வருத்தத்துக்கு வழி கிடைக்கும். எவ்வளோ பேருக்கு இந்த வருத்தம் இருக்கும், அந்த வழி கிடைக்கக்கூடிய நல்ல நேரம் மிஸ் பண்ணாதீங்க. 8/10/2025 முதல் 21/12/2025 இந்த காலகட்டம் குரு அதிசார பெயர்ச்சி. குரு பகவான் அடுத்து வரக்கூடிய இந்த பெயர்ச்சிகளுடைய முன்னோட்டம் தான் இது. இந்த முன்னோட்டமே உங்களுக்கு ரகலையாக இருக்கும், நல்லது நடக்கும். சான்சஸ் மிஸ் பண்ணாதீங்க. வாழ்த்துக்கள். குரு அதிசார பெயர்ச்சியில் நாம் குருவை எந்த அளவுக்கு வணங்குறோமோ அந்த அளவுக்கு குரு பகவான் இன்னும் நம்மளை உயர்த்துவார். நீங்கள் இந்த காலகட்டத்தில் அவசியம் 3 பரிகாரங்களை செய்யுங்க. 3 8/10/2025 முதல் 21/2/2025 வரை குருவுடைய பார்வை நமக்கு கிடைக்கணும். எல்லாருக்கும் கிடைக்கும், எல்லாருக்கும் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நல்ல எண்ணத்தை நிறைய வளர்த்துக்குங்க. எல்லாரும் நிறைய நல்ல எண்ணம் அப்படின்னா என்னங்க? தீதும் நன்றும் பிறர் தர வாரா சொல்லுவாங்க இல்லையா? நம்ம நினைக்கிறதுல தான் நல்லது நடக்கிறதா இருக்கட்டும், தீது வரதா இருக்கட்டும். இப்போ நல்லதை மட்டும்தான் நினைக்கணும் இந்த நேரத்தில். முதல் விஷயம், வயசில் பெரியவர்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருங்க. அவங்க சொல்கிறத கொஞ்சம் கேட்டு ஃபாலோ பண்ணுங்க. ரெண்டாவது, குரு வழிபாடு பண்ணுங்க. நவக்கிரகத்தில் குரு பகவான் இருப்பார், நல்லா கவனிக்கணும். நவக்கிரகத்தில் குரு பகவான் இருப்பார். அந்த குருவை போய் வியாழக்கிழமையில் குரு ஹோரையில் காலையில் 6 to 7 இல்லை இரவு 8 to 9 நவகிரகத்தில் இருக்கிற குருவுக்கு வாய்ப்பு கிடைச்சா கொண்டக்கடலை மாலை போடுங்க. குருவுக்காக ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. அந்த குருவுக்கு மாதம் உங்கள் நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு மஞ்சள் வஸ்திரம் வாங்கி கொடுத்து ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. குரு உங்களுக்கு செல்ஃபாக உங்களை நல்ல ப்ரொடெக்ஷன் பண்ணி முன்னேற்றத்தை கொடுப்பார், நல்ல வாய்ப்பை கொடுப்பார். உங்கள் நட்சத்திரத்தன்னைக்கு குரு ஹோரை வரும். எந்த நாளில் வருதோ அன்றைக்கி ஒரு குரு ஹோரை வரும். அந்த குரு ஹோரையில் ஒரு 3 டைம்ஸ் வரும் அந்த நாள்லேயே. அதில் உங்களுக்கு ஒரு 2 டைம்ஸ் எப்படியும் உங்களுக்கு நல்ல டைமாக வரும். அந்த நாளில் உங்கள் நட்சத்திரமாக இருக்கணும் ஃபஸ்ட்டு. அன்றைக்கி குரு ஹோரையில் சுவாமிக்கு குரு பகவான் நவகிரகத்தில் இருக்க குருவுக்கு ஒரு வஸ்திரம், மஞ்சள் வஸ்திரம், சந்தன வஸ்திரம் வாங்கி கொடுத்து கொண்டக்கடலை மாலை போட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. குரு நல்லதை கொடுப்பார், நம்புங்க. மூணாவது, உங்கள் வயசில் பெரியவர்களுக்கும் உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்தவர்களுக்கும் உங்களுக்கு உயர்ந்துவதற்கு, நீங்கள் சின்ன உயர்வாக இருந்தாலும் அந்த உயர்வுக்கு காரணமாக இருப்பவர்களுக்கு ஒரு நமஸ்காரம், அவ்வளவுதான். இந்த கையெடுத்து கும்பிடுறதுல அவ்வளோ பலன் இருக்குது. ஒரு நமஸ்காரம், அவளை தொட்டு வணங்குங்க, நமஸ்காரம் வாங்கி பிளெஸ்ஸிங் வாங்கிங்க. இந்த குரு அதிசார பயிற்சி பல அத்ரி புத்திரி சந்தோஷங்களை கொடுக்க போகுது, நன்மைகளை கொடுக்க போகுது. நீங்கள் அசுர வளர்ச்சி அடையிற போறீங்க. குருவினால் கெட்டவர் கிடையாது, வென்றவர்கள் தான் இருப்பார்கள். ஒரே ஒரு வார்த்தை சொல்லி முடிக்கிறேன். எத்தனை மாலைகள் விழுந்தாலும், எத்தனை மரியாதைகள் நமக்கு கிடைச்சாலும், நம்ம சரியான பாதையில் போனால், குருவை மறக்காமல் இருந்தால், குருவை வணங்கினால் நமக்கு குரு பார்வை கிட்டும், நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன் என் உறவுகளே.